வைகாசிமாதம் எந்த நாளில் வாஸ்துபூஜை செய்து கட்டட வேலையை துவங்கலாம்? வைகாசி மாதம் இருபத்தி ஓராம் தேதி விசுவாவசு ஆண்டு ஜூன் நான்காம் தேதி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. வளர்பிறையில வந்து வைகாசி இருபத்தி ஒண்ணுல பாலவ கர்ணத்தில் சபரிமலை ஐயப்பனுக்கு போறவங்க வந்து அவசியமாக இந்த நாளில் வாஸ்துபூஜை செய்யலாம். ஜீவன் அந்த நாளில் வந்து உயிர் உள்ளது அரை பங்கு இருக்கு. நேத்திரம் கண் உள்ளது ரெண்டு பங்கு உள்ளது. நவமி திதி உத்திரம் சூரியனுடைய நட்சத்திரத்தை தான் வந்து இந்த வாஸ்து பகவான் கண் விழித்து அருள் பாலிக்கிறார். ஸோ நேரம் காலை ஒம்பது ஐம்பத்தெட்டுல இருந்து பத்து முப்பத்தி நாலுக்கு வாஸ்துபூஜை செய்யணும். கடைசியா இருக்கிற பத்து நிமிஷத்துல வாஸ்துபூஜை செய்யுங்க. யோகம் அன்றைய தினம் வந்து அமிர்த யோகம், நல்ல நாள். ஸோ வாஸ்து வந்து நீங்க வைகாசி மாதம் அக்னி நட்சத்திரம் அது எதுவுமே கிடையாது. நாள் ரொம்ப சிறப்பாக இருக்குது, யோகமாக இருக்குது. இந்த நாளில் வந்து வாஸ்து பிளான் அமைத்து வீடு கட்டுவதற்குண்டான ஏற்ற காலம். உங்களுக்கு வரைபடமோ இல்லை வரைபட திருத்தமோ தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.